அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். ஸோ இந்த vlogல பார்த்தீங்கன்னா Wills Boating, அதாவது அரிக்கிமேட்டில் இருக்க Wills Boatingக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். Pondicherry க்குள்ளே தான் இந்த boating இருக்குது. ஸோ பார்க்கிங் ஏரியா வசதிலாம் சூப்பராக இருந்துச்சு. ஸோ இந்த Wills Boating எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் எண்ட் ஆஃப் the வீடியோவில் சொல்கிறேன். வீட்டிலேருந்தே நாங்கள் ஃபுட் வந்து கொண்டு வந்துட்டோம். ஏன்னா 1.5 ஹவர்ஸ் தான். ஸோ இங்கே முடிச்சுட்டு வேறு பிளேஸ் போகலான்னு சொல்லிட்டு. டிக்கெட் பார்த்திங்கன்னா பர் பர்சன், அதாவது அடல்ட்டுக்கு 500 ருபீஸ், கிட்ஸுக்கு 200 ருபீஸ். பிலோ 5 இயர்ஸ்க்கு டிக்கெட் கிடையாது. உங்கள் மெம்பர்ஸ் அதிகமாக இருந்திங்கன்னா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க, நோ இஷ்யூஸ். Boating பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஏர்லியாக போயிடுங்க. ஸோ அதனால நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும், வேறு பிளேஸும் நம்ம போகலாம். Wills Boatingல காட்டேஜும் இருக்குது. இப்போ நாங்கள் boating ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை பேர் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்துப்பாங்க. ஸோ நம்ம அதை கிளியராக எழுதி டீட்டெயிலாக கொடுத்துடணும். ஸோ லைஃப் ஜாக்கெட் எல்லாருமே வந்துட்டு போட சொல்லிட்டாங்க. நம்ம சேஃப்டிக்கு கண்டிப்பாக boatingல போகும்போது இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த Wills Boatingல 4 பிளேசஸ் வந்து கவர் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ எங்களோட boating வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. ஸோ நாங்கள் போனது பார்த்திங்கன்னா 22 பேர். ஸோ 2 போட்டாக வந்து எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸ் பார்த்திங்கன்னா மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். நீங்கள் இந்த பிச்சாவரம்லாம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் பார்த்துருப்பீங்க. நான் ஆல்ரெடி பிச்சாவரம் போனதால் எனக்கு வந்து அதை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் இருக்குது. பட் ரியலி என்னென்னா பிச்சாவரத்தை விட செம்மையாக இருக்குங்க Pondicherry யில். ஸோ வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. Boating மட்டும் இல்லை, ஒரு 4-5 ஆக்டிவிட்டீஸும் இவங்க வந்து பெய்டு கொடுக்குறாங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணிக்கலாம். போக போக நம்மளுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் எடுக்கலாம் அவங்க வந்துட்டு டைம் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வெயிட் பண்ணிங்கனாலே போதும். அவங்களோட கைட் பண்ணுற மாதிரி நம்ம போனோன்னா அவங்க நம்மளுக்கு ஈஸியாக ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கைடு என்ன சொன்னாரோ அதை மட்டும்தான் கேட்டோம். ஸோ இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்குள்ளே. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு boating நேம்லேருந்து வந்தவங்க. ஸோ நம்ம மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஹார்பர் உள்ளே தான் போனோம்.
உங்களுக்கு தெரியுதா, நம்மளை வந்து பக்கத்துலேயே வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டு நம்ம மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு, செகண்ட் பிளேஸ் வந்துட்டு நம்ம கவர் பண்ணுறது பார்த்திங்கன்னா boating சைடு ரொம்ப பக்கத்துலேயே கூட்டிகிட்டு போனாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து எங்களுக்கு பசிக்க ஆரம்பிச்சிது. அதனால் ஸ்நாக்ஸை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம். அதாவது கிட்ஸுக்காக நீங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிடலாம். ஸோ ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். தேர்ட் பிளேஸ் பார்த்திங்கன்னா செம்ம மாசாக இருந்ததுங்க. அதாவது கடலும் இந்த தண்ணியும் சேர்ற இடம்னு சொன்னாங்க. அங்கே தெரியுது பார்த்திங்களா? பயம் வந்து உச்சக்கட்டத்தில் இருந்தது. நாங்கள் ஆக்சுவலி அங்கே வரைக்கும் போகல, ஏன்னா கிட்ஸ் இருந்ததால் அவர் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டாரு. எங்களுக்குமே அதான் சேஃபாக தெரிஞ்சது. டைட்டானிக் போஸு அந்த மாதிரிலாம் கொடுத்து காமெடி பண்ணிகிட்டு இருந்தோம். தேர்ட் பிளேஸ் முடிஞ்ச உடனே நாங்கள் அரிக்கிமேடு இடத்துல இறக்கி விட்டாங்க. அதுதான் வந்து ஃபோர்த் பிளேஸு. அங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, பொன்னியின் செல்வனில் வர கிளைமேக்ஸோட இடம் தான் இது. எனக்கு இப்போ தான் தெரியும், ஓ பக்கத்தில் தான் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம செட்டிங் மாதிரி தெரியும், பட் இல்லை, இந்த இடத்துல தான் அந்த கிளைமேக்ஸ் ஐஸ்வர்யா ராய் அந்த இதை சீனை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ அங்கே வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தோம். ஸோ அங்கேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இளநீர் கடை, ஜூஸ் கடைலாம் இருக்கும். ஒரு லைட்டாக பிரேக் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம இங்கே கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறது இருந்தால் எடுத்துக்கலாம். ஒன்லி ஜூஸ் அண்ட் இளநீர் மட்டும்தான் இருக்கும். ஸோ எங்களது ஃபோர்த் பிளேஸ் முடிச்சாச்சு. அதாவது நம்ம கொடுத்துருக்கிற ப்ரைஸ்க்கு அவ்வளோ வர்த்தாக இருந்துச்சு இந்த பிளேஸ். எனக்கு பிச்சா வரத்தை விட பிடிச்சிருந்ததுன்னா பாருங்கள், குழந்தைங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. ஒரு 1.5 ஹவர்ஸ் வந்து போனதே தெரியல, சூப்பராக போச்சு. அது மட்டும் இல்லைங்க, Yasmin Galleryலேருந்து நீங்கள் போனேன்னு சொன்னீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.